இன்னைக்கு இந்த நாகர் பூஜை பண்ணாம நாளையில இருந்து பண்ணலாமா சார்? ஏன்னா நான் கும்பராசி, சதய நட்சத்திரம்.
பண்ணிடலாம் சார். நாளையில இருந்து கூட பண்ணுங்க, தப்பு கிடையாது. நீங்க அந்த இதெல்லாம் கூட வாங்கி வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. நீங்க அதை பண்ணுங்க. அடுத்த அந்த கிரகண டைம்ல கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி
அது இல்லாம மத்தது எல்லாமே பண்ணலாம் இல்லைங்களா?
பண்ணலாம், பண்ணலாம், தாராளமா பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தாராளமா பண்ணலாம், நல்லதுதான், ரொம்ப நல்லதுதான்.
சரி சரிங்க சார். சார் இன்னும் ஒரு சின்ன ஒரு டவுட்டு. இந்த மாசமே வந்து ஒருத்தர் எங்க சித்தப்பார் வந்து வீடு கட்டுறன்ட்டு அடிக்கல் போட்டிருக்காரு. அது பண்ணலாங்களா இல்லை மறுபடியும் மறுபூஜை பண்ணி தான் செய்யணுமா?
மறுபூஜை பண்ணிருங்க சார். இது இந்த மாசம் ஏதாவது பூஜை போட்டாங்கன்னா தேவையில்லாத சில சிக்கல் ஆயிரும் சார். ஒன்னும் ஆள் வரமாட்டான், இல்ல அவன் ஏமாத்திடுவான் சார்.
சரிங்க சார். ஏற்கனவே பிரச்சனையும் ஆரம்பிச்சு தான் அவர் இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு. சரி சொல்லிடுறேன்.
அதான் சார், அதுக்கு உண்டான அந்த பரிகாரம் நம்ம என்ன சொன்னோமோ அதை பண்ண சொல்லிருங்க சார். அதை பண்ணிட்டு பண்ண சொல்லுங்க, கொஞ்சம் பாதிப்பு கம்மியாகும்.
சரி.